நாலாவது வாரமும் டிராகன் படம் தாங்க வந்து வசூலை கொட்டி குவிக்குதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை அந்த படத்து மேலே, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. நாலாவது வாரமும் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த படங்களுடைய நிலைமையெல்லாம் என்னாச்சு? இதெல்லாம் தாண்டி கடவுளே அஜித்தே, அஜித்தே கடவுளேன்னு இப்போ அஜித்தோடைய ஃபேன்ஸ் சொல்கிறத வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ சமீப இப்போ தியேட்டருக்காரங்களை டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து இதே வாய்ஸில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏனால் தமிழ் இண்டஸ்ட்ரியை, தமிழ் சினிமாவை காப்பாற்றக்கூடிய ஒரு படமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் படம் வந்து good bad ugly. இன்றைக்கி அந்த OG SAMBAVAM இருக்குது. OG SAMBAVAM எப்படி இருக்க போகுது ஃபஸ்ட் சிங்கிள் அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி தான் சம்பவமாக பண்ணிக்கிட்டு இருந்த ஜிவி பிரகாஷ் கடந்த ரெண்டு நாளாக கம்முனே இருக்கார் வந்து இன்றைக்கி தெரிஞ்சு போயிடும். இன்னொரு பக்கம் இந்த குறிப்பாக இந்த வாரம் தொடங்கி, அதாவது இந்த இந்த வருடத்தினுடைய ஜனவரியிலிருந்து தொடங்கி இந்த வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த படமும் சொல்கிற மாதிரி இல்லை. திரும்பவும் சொல்லும் பொழுது தானே ஒரு இரநூறு கோடி கிட்ட டிராகன் வந்துடும். இதெல்லாம் மீறி வரப்போகிற இருபத்தி ஏழாம் தேதி வீரதீர சூரன் அந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா சைலண்ட்டாக ஒரு கண்டென்ட்டு, சைலண்ட் சம்பவம் அது பண்ண போகுது. சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். இந்த மாதிரி படங்கள் ஓடினா தான் தேட்டரை வச்சு ரன் பண்ண முடியும், டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருக்க முடியும், தேட்டருக்கு அந்த தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு உற்சாகமாக சம்பளமோ போனஸ் இதெல்லாம் கொடுக்க முடியும். இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கும். வந்து படங்களே ஓடாமல் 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 போனால் ஓடாமல் போகிறதுக்கு யார் காரணம்? வந்து கண்டென்ட் இருக்கணும். அது இல்லாமல் படத்தை கொடுத்தா எப்படி? தங்கலான் படத்துக்கு கூட ஒரு ஆஸ்கார் அடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வீரதீரன் சூரனுக்கு ஒன்றுமே ப்ரொமோஷனே இல்லையா, கணத்தில் போட்ட கல் மாதிரியே இருக்குது அப்படின்னா சாமி கண்டென்ட் அந்த அளவுக்கு பேசும் அப்படின்னு சொல்லுங்க. இன்னொரு பக்கம் வந்து ஏப்ரல் பத்து திருவிழா அப்படின்னு, அதுவும் வந்து எழுதப்படாத ஒரு திருவிழா. அந்த திருவிழாவை நாங்கள் கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்னு இப்போ தேட்டருக்கார டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் ஓகே ஆகிட்டாங்க. அது நள்ளிரவு காட்சியிலேருந்து தொடங்குமா, முதல் நாள் வந்து பெய்டு ப்ரீமியர்லேருந்து தொடங்குமான்லாம் தெரியல. ரைட்டு, இந்த ரெண்டு விஷயத்தை ரெண்டு படங்களை பற்றி அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீரதீர சூரன், குறிப்பாக good bad ugly. Veeratheera Sooran இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸு, இருபதாம் தேதி நம்ம பேசியிருந்த மாதிரியே வந்து ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ வெளியீட்டு விழா. அது வந்து ஆவடியில் இருக்கிற, சென்னை ஆவடியில் இருக்கிற வேல்டெக் கல்லூரியில். இப்போ இதில் ரஜினி வருவாரா வரமாட்டாரா சொல்லு அப்படின்னா அது ஒரு பயங்கர சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. மேபி வரத்துக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப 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 கம்மி. ஏன்னா வந்து அப்படி வர்ற மாதிரி இருந்ததுன்னா இப்போ கொடுத்த இன்விடேஷன் அழைப்புதல்கள் அப்புறமா சொன்ன தகவல்களில் அது ஒரு ப்ரொமோஷனாக அதை பயன்படுத்தியிருப்பாங்க இல்லைங்களா. இருபதுன்னு வந்துடுச்சு ஒன்று நாளைக்கு மறுநாள் அப்படின்பொழுது, ஆனால் ரொம்ப கம்மி. ஒருவேளை திடீர்னு ஒரு தரிசனமாக கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதுக்கு ஒரே காரணமாக சொன்னது தான் வந்து ரஜினிக்கு பிடிச்ச ஒரு நடிகரில் விக்ரமும் ஒருவர். ஏன்னா தன்னை போலே வந்து கையை ஊனி கரணம் போட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் பல துன்பங்களையும் அவமானங்களையும் பெற்று இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு இது ஒரு பக்கம் இருக்கும்போது, வீரதீர சூரன் எந்த மாதிரியான கதை அப்படின் பொழுது இது இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பழிவாங்கல், அப்புறமா வந்து ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு மன்னிப்பு அப்படின்னு ஒரே வரியில் அருண்குமார் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அதுவும் முக்கியமான விஷயம் என்னென்னா பார்ட் டூலேருந்து தொடங்குது.
ஹாலிவுட்டில் நிறைய படங்கள் வந்திருக்கலாம். தமிழ் சினிமாவுக்கு அது புதுசான விஷயம். இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு சில பேர்லாம் கேட்டுருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகும், நாங்களாம் படம்லாம் போட்டு பார்த்துட்டு பிரமாதமாக வந்திருக்கட்டும். விக்ரம்க்குலாம் வந்து டபுள் ஹாப்பியில் இருக்கார். காரணம் என்னென்னா தங்கலான் படம், தங்கலான் மேலே பெரிய எதிர்பார்ப்பு. தங்கலான் தங்கலான் ஆஸ்கார்லாம் அடிக்கலாம் நினச்சிருந்த போது திரும்பவும் சொல்கிறதான வந்து நீங்கள் தங்கலானாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் கண்டென்ட் கரெக்டாக இருந்து அது மக்களுக்கு பிடித்தமான படமாக இருந்தால் ஆஸ்காரை தாண்டி ஒரு பெரிய விருது அவங்க கொடுத்துட்டு போவாங்க. இப்போ அதுக்கு தான் வீரதீர சூரனுக்கு ஒன்றுமே பெரிய ப்ரொமோஷன்லாம் இல்லையப்பா, அப்படியே இருக்குது, வந்துடுச்சு இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னா கடகடன் முடிஞ்சு போகுது. ரைட்டு, என்ன சொல்கிறாரு அருண்குமார், பார்ட் டூலேருந்து ஒரு படத்தை ஆரம்பிக்கிறீங்களே அப்படின்பொழுது வந்து ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அந்த ராஜா வந்து மக்களை எல்லாம் ஆண்டார் அப்படின்னு காலகாலமாக நம்ம கதை கேட்டிருக்கோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அந்த ராஜா வந்து ஒருத்தனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாரு அப்படின்னு இந்த படம் அப்படி தொடங்கும். தொடங்கின பிறகு அந்த படத்துக்குள்ளே நீங்கள் ட்ராவல் ஆகிடுங்க. பார்ட் ஒன்று பார்க்கும்பொழுது உங்களுக்கு வேறு விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவருடைய அந்த படங்கள் பண்ணையாரும் பத்மினியும், அப்புறம் சேதுபதி, இன்னொரு படத்தை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. சிந்து பாத்துன்னு ஒரு படம் வந்து சிந்து பாத்தாம் சிந்து பாத்துன்னு ஒரு படம், அந்த லிஸ்ட்லேருந்தே அவரே அப்படி தூக்கிறார் வந்து. அந்த படம் வந்ததுன்னு தெரியல, போகும் தெரியல. வச்சு சித்தா சித்தா படம் தான் வந்து அருண் அருண்குமாருக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கொண்டு வந்துன்றது. எனக்கு இன்னும் கூட சரிங்க, அந்த சித்தா படத்து மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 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 பெரிய ஒரு சின்ன விமர்சனம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்படி பெரிய கொண்டாட்டமான படம்லாம் சொல்லவே முடியாது வந்து. ஏன்னா சரி விடுங்க, ஓடி போயிடுச்சு அது, அதை பார்த்துட்டு விட்டுருவோம். அதை தாண்டி வீரதீர சூரன் இது சரி. எனக்கு இந்த படத்து மேலே என்ன ஜானர் அப்படின்னா ஒரு கேங்ஸ்டர் படமாக தான் இது இருக்கும்னு. ஏன்னா எங்கே போய் அந்த இன்டர்வியூ கொடுத்தாலும் ரொம்ப உஷாராக எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு. அதை திரும்ப திரும்ப தான் சொல்கிறார். ஒரு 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 பழிவாங்கல், ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு மன்னிப்பு, இதுதான் ட்ராவல் ஆகிற ஒரு விஷயம்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ப இந்த படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து திருத்தணியிலேருந்து ஆரம்பித்தாங்க. இந்த ஜானரே புதுசாக இருக்குதுயா. ஒன்று வேலூர்லேருந்து வேலூர் இந்த பக்கம் திருவண்ணாமலை, எங்கள் பக்கம் அந்த வட மாவட்டங்களில் பெரும்பாலும் படப்பிடிப்பு நடத்த மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ட்ரையான ஏரியா. திருத்தணிலேருந்து ஏன் எடுத்துருக்கோம், ஒன்று போனால் அப்படியே ஆந்திரா நகரி புத்தூர் திருப்பதிலேருந்து போகலாம். திருத்தணி எதுக்கு அப்படின்னு திருத்தணிலேருந்து ட்ராவல் ஆகி சிவகங்கை, அப்புறம் மதுரையில் வந்து முடிஞ்சது. எனக்கு இந்த போஸ்டர்ஸு அப்புறமா சில ஸ்டில்ஸ்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு எனக்கு தோன்றது என்னென்னா, குறிப்பாக ஒரு நாங்கள் படிக்கிற காலகட்டங்களில் பக்கத்தில் கிராமங்கள், எங்கள் ஊர் கிராமங்களில் மளிகை கடை வச்சுருக்கிறவங்க யாருன்னா அங்கே ஊருங்களில் இருக்கிற செட்டியார் கடைன்னுவாங்க. வந்து சின்ன சின்ன அங்கே இருக்கிறவங்களாம் என்னென்னா கிடைக்கிற பொருளை டவுன்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு, இப்போ உதாரணத்துக்கு போய் லக்ஸு சோப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க லைபாய் மட்டும் தான் இருக்குது வாங்கிக்கங்கன்னுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் தென் மாவட்டங்களில் நாடார்ஸ் வந்து கடைங்கள்லாம் வைக்க ஆரம்பித்தாங்க. சுற்று வட்டார வட தமிழ் மாவட்டங்களில் வட வட தமிழ்நாட்டில் நிறைய ஊர்களில் சின்ன சின்ன கிராமங்களில் நாடார் கடைனே பேர் வந்து நீங்கள் எந்த பொருள் கேட்டாலும் அவங்கக்கிட்ட இருக்கும் வந்து. எனக்கு அந்த மாதிரியான ஒரு லுக்கில் வந்து இவருடைய அந்த போஸ்டர் டிசைன்லாம் தெரியுது. அப்படிதான் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் கணவன் மனைவி இருக்குது. இந்த ச பலசரக்கு கடையெல்லாம் ப பொருட்கள்லாம் ஏற்றிக்கிட்டு அப்படி ஒத்தையில் அப்படி டவுன்லேருந்து இப்போ எங்கள் செய்யாறுலேருந்து ஒரு கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது அடிக்கிட்டு இப்போவும் பார்க்கலாம் நீங்கள் அப்படி போகிறாங்க. அப்படி ஒரு ஜானரில் இந்த விஷயத்தை ஏதாவது சொல்கிறாரா அருண்குமார் அப்படின்னு தெரியல. வந்து இதை சொல்கிற மாதிரி தி திருத்தணிலேருந்து ஆரம்பித்து சிவகங்கை மதுரையில் போய் இந்த கதை ஏன் முடியும்னு புரியல. ஓகே, இதெல்லாம் மீறி விக்ரமுக்கு ரொம்ப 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 முக்கியமான படம். குறிப்பாக ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா விக்ரமுக்காக வந்து தெய்வ திருமகள், அப்புறமா தாண்டவம், தங்கலான், அதுக்கப்புறம் நாலாவது படமாக அதை பண்ணியிருக்காரு. குறிப்பாக சிபு தமீன் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. யார் இவர் அப்படின்னா புலி படத்தினுடைய ப்ரொடியூசர் தாங்க இவர். அப்புறமா சாமி ஸ்கொயர், இன்னொரு படம் வந்து இருமுகன், இதுவும் விக்ரம் வச்சு தான் எடுத்தாப்புல. பட்டு அந்த படங்கள்லாம் அது வாங்கினா மறுபடியும் கேரளாவுக்கே போயிட்டார். போயிட்டு மறுபடியும் நம்பிக்கையோடு அந்த படத்துக்கு வந்திருக்காரு. ப்ரொடியூசர் பயங்கர நம்பிக்கையாக இருக்கார். சிபு தமீன் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கார். உண்மையிலே வீரதீர சூரன் ஒரு சம்பவத்தை பண்ணும்னு எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக விக்ரமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, விக்ரம் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர். அவரெல்லாம் நிறைய வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, பார்க்கலாம் கதை என்ன முடிவு பண்ணுது. குறிப்பாக மலையாள நடிகர் சுராஜ் வெஞ்சரமூடு அவர் தான் இந்த படத்தில் வந்து தமிழில் இப்போ தான் வந்து அறிமுகமாகியிருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியமான நடிகர். இவரை ஏன் வந்து இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க? எப்போ பார்த்தாலும் நம்ம ஆட்கள் லாலில் வந்து கொண்டு வந்து இங்கே நடிக்க வைப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கதைக்களமாக இருந்தாலும் சரி, தஞ்சா திருநெல்வேலி கதைக்களமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலூரில் நடக்கிற கதைக்களமாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி மலையாளம் கலந்து ஒரு தமிழ் அப்படி துப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். வந்து நல்ல நடிகர் தான். ஆனால் இவரெலாம் வந்து சுராஜ்லாம் வந்து இவ்வளோ காலம் ஏன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு இதில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின் பொழுது நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அப்படியே நம்ம தலை பக்கம் வந்துடுவோம். Good bad ugly. Good bad அக்லியில் குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு வந்த சோர்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த டீசர் வந்தது இல்லைங்களா, இந்த டீசர் வந்து மில்லியன் கணக்கில் அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்கு. இன்றைக்கும் அந்த டீசருக்கு அவ்வளோ வியூஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை அஜித்தோடைய ஃபேமிலி, குறிப்பாக மனைவி ஷாலினி, பிள்ளைகள்லாம் பார்த்து பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் வந்து. ஏன்னா அஜித் நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்னுடைய முதல் விமர்சகர் என்னுடைய மனைவி ஷாலினி தான் அப்படின்னு. நிறைய நம்ம அஜித்துடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இல்லைன்னா ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ரோகிணி சத்தியம் தேட்டரு ஃபேமிலியோடு வந்து படம் பார்ப்பாங்க ஷாலினி. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த டீசர் ரோகிணி தேட்டரில் ரிலீஸ் பண்ணும்போது நிறைய பேர்லாம் ஒன்று சொன்னாங்க, ஷாலினி வந்து பார்க்க போகிறாங்க, ஆதிக்க ரவிச்சந்திரன்லாம் உட்காந்துருந்தார், அப்புறம் வந்து அஜித்தோடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரன், அது மாதிரி ஷாலினிலாம் வருவாங்க, மேபி அதுக்கெலாம் டீசருக்குலாம் வர மாதிரி இல்லை. சரி, இப்போ ஷா ஷாலினி மாதிரி இவங்கெல்லாம் இருக்கும்பொழுது வந்து ஒரு வீட்லேயே உட்காந்து ஹோம் தேட்டர்லேயே பார்த்துட்டு போகலாமே ஏன் அப்படின்பொழுது அதுதான் அஜித் சொன்னது தான். ஆரம்பத்துலேருந்து எனக்கு திருமணமான பிறகு என்னுடைய முதல் விமர்சகர் என்னுடைய மனைவி தான். அவங்க டேரிங்காக முகத்துக்கு நேராக சொல்லிடுவாங்க, இந்த சீன் நல்லா இருந்தது, இந்த சீன் நல்லா இல்லை, இதில் நல்லா நடிச்சிருக்கு, நல்லா நடிக்கல, சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த டீசரை வந்து அவங்க எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க வந்து. அப்போ அந்த படத்து மேலே பெரிய எதிர்பார்ப்பு. ஷாலினியும் கண்டிப்பாக அவங்க பிள்ளைகளும் வந்து இந்த படத்தை good bad ugly அந்த ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க பா பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுடைய அந்த விமர்சனத்தை கண்டிப்பாக சொல்லுவாங்க. விடாமுயற்சிக்கும் ஒரு கலவையான விமர்சனம் இருந்த பொழுது ஷாலினியோட விமர்சனம் கூட என்ன இருந்திருக்கும் வந்து ஆடியன்ஸ் நல்லா தான் ரசிக்கிறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க, பார்த்தாங்க. ஒரு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் இது பண்ணுறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த முந்தைய படங்களுக்கெல்லாம் டேரிங்காக விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரியான தகவலாம் இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வியாபாரத்தை, அதாவது பிஸ்னஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம நினச்ச மாதிரி தொள்ளாயிரம் ஸ்க்ரீன் சொன்னோம் இல்லைங்களா, ஆயிரம் ஸ்க்ரீன்ஸில் இந்த படத்தை போட போகிறாங்க. முதல் நாளே உலக அளவில் நூறு கோடி இந்த படம் கலெக்ட் பண்ண போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஈஸியாக ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஐநூறு கோடி நெருங்கிடும். ஆயிரம் கோடி பெரிய டவுட் தான், கேள்விக்குறி தான். ஏன்னா முதல் தமிழ் படம் ஆயிரம் கோடி படம் அப்படின்னு ஒரு பேன் இண்டியா படமாக தான் இருக்கும். அது இந்த படம் முதல் நாளே நூறு கோடி உலக அளவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சாதனையை நாற்பது நாற்பத்தி ஒரு கோடி இந்த படம் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ தான் அந்த வியாபாரத்தை ஓப்பன் பண்ணி தமிழ்நாடு வந்து ஆல்ரெடி வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வாங்கிட்டு அவர் ஒரு பக்கம் அப்படி காத்துக்கிட்டு இருக்காரு. கர்நாடகாவை அந்த ரைட்ஸ், இந்த பட உரிமையை வாங்கியிருக்க யாருன்னு உங்களுக்கு தெரியுங்களா? கேவிஎன் பிக்சர்ஸ், எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு ஜனநாயகன் படத்தினுடைய ப்ரொடியூசர் தான். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா விஜயோடைய ப்ரொடியூசர் தான் அஜித் படத்தை வாங்கியிருக்காங்க. Right, okay. குறிப்பாக இந்த படம் வந்து good bad ugly இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த இன்றைக்கி வரப்போகுது. இதெல்லாம் தாண்டி வேறு என்னப்பா அப்டேட் இருக்குது, இதை வந்துருச்சு ஏப்ரல் பத்து அப்படின்போது நம்ம கேள்விப்பட்ட மாதிரி செகண்ட் சிங்கிள், தேர்ட் சிங்கிள், அது ஒரு டைரெக்டாக ட்ரெய்லருக்கு. But second single third single கன்ஃபார்மாக தெரியல. ட்ரெய்லர் வந்து ஏப்ரல் மூணு இல்லை நாலாம் தேதி வந்துடும் அப்படின்ற மாதிரி ஓஜி சம்பவம் இன்றைக்கி தெரிய ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் மீறி இந்த படத்தை ரொம்ப பார்க்குற ஆவலில் இருக்கிறவங்க ஷாலினி நம்ம சொல்லியிருந்தோம். அது காரணம் என்னென்னா தன்னுடைய கணவருடைய முதல் ரசிகர். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அவங்களுக்கே நினச்சிருப்பாங்க, ஒரு அமர்க்களம் முடிச்சுட்டு ஒரு தீனா முடிச்சுட்டு இப்படி அஜித் நடிச்சிருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஜானரில் அப்படியே நடிக்க ஆரம்பிச்சார். பழையபடியே வந்து பழைய பன்னீர்செல்வமாக நடிச்சிருக்காரு. அப்படின்பொழுது தன்னுடைய பசங்கள்லாம் அப்படி போய் பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும் அப்படி அவங்களும் பெரிய ஆவலாக இருக்காங்க. மேபி அவங்களாம் போட்டு காமிச்சிருக்க மாட்டாங்க, அது பார்க்கக்கூடிய ஆளும் கிடையாது. இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எப்பவுமே ஒரு ஒரு க ஒரு கணவர் ஒரு நடிகராக இருக்காருன்னா அவங்க நடிகையும் அவங்க இருக்காங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜோதிகா ஏங்க வந்து சூர்யா படத்தை எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க பொதுவாகவே கேட்டிருந்தாங்க. அதுவும் கங்குவாவை ஏன் இப்படிலாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு ரொம்ப வேதனையோடு கேட்டிருந்தாங்க. எங்கள் கண்டென்ட் நல்லா இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் விமர்சனம் இதுவாக தானே பண்ணும். இதே அஜித்துக்கு அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் நடந்ததில்லை. அதே அஜித்துக்கு வந்து பிடிக்காத படத்தெல்லாம் கண்டிப்பாக ஷாலினியே சொல்லியிருப்பாங்க, இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடிக்கலீங்க, ஃபேன்ஸே வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு மாதிரி டல் ஆகிட்டாங்க, இந்த படத்தில் கலக்குனீங்க. மங்காத்தாலாம் பார்த்தீங்கன்னா அஜித் தாண்டி அவங்க தான் நிறைய ரிப்பீட் ஆடியன்ஸாக அந்த படத்தை பார்த்தாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, ரியல் ஓஜி சம்பவமாக இந்த படம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி வரப்போகிறது. இந்த வார இந்த வர வர வாரங்களில் தமிழ் சினிமா நம்பிக்கிட்டு இருக்க ரெண்டு படம் வந்து ஒன்று வீரதீர சூரன், அதை பற்றி நமக்கு ஒன்றும் உறுதியாக தெரியலனாலும் பெரிய அளவில் நம்பிக்கிட்டு இருக்கிற படம் வந்து good bad ugly. அது எப்படியாப்பட்ட படமாக இருக்கும் என்பது உங்களை போல நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். குறிப்பாக இன்னைக்கு வரப்போகிற அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள், இந்த ஓஜி சம்பவம் ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு சின்ன ப்ரோமோ மட்டும்தாங்க விட்டுருந்தாங்க. அந்த ப்ரோமோவே தெரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. குறிப்பாக நாம் கூட வீடியோவில் பேசியிருந்தோம், இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ஆறு நாலு அல்லது ஏழு மூணுக்கு ரிலீஸ் ஆகும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு அஞ்சுக்கு அப்படின்ட்டாங்க. ஆக மொத்தம் ஒன்று வந்தாகணும், ஒன்று ஒரு சென்டிமெண்ட்டு. இதெல்லாம் மீறி நேற்று அந்த ஒரு சின்ன ப்ரோமோ தான், ப்ரோமோவே வேறு லெவலில் இருந்தது.
யாருப்பா அந்த பாட்டை பாடி இருக்க போகிறாங்கன்னு ஏற்கனவே ஆளாளுக்கு ஒவ்வொன்றுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷும் ஆதிக் ரவிச்சந்திரனும் ரெண்டு பேரும் ஒரு ஃபேன் பாயா அப்படி மாறி பாடியிருக்காங்க. அதனுடைய ப்ரோமோ தான் எடுத்து விட்டு தான் ப்ரோமோவே இந்த அளவுக்கு இருக்குன்னா பாட்டு எந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா திரையரங்கம் சதறட்டும், இவன் பேர் எங்கும் முழங்கட்டும், பொடுசுகள்லாம் கதறட்டும், விசில் பறக்கட்டும், இவன் நல்லவனா இவன் கெட்டவனா அப்படின்னு அங்கேயே அந்த பாடல் வரிகளை விஷ்ணு எடவன் விஷ்ணு எடவன் நான் விஜய்க்கும் அப்படி எழுதுவேன், தலை அஜித்துக்கும் இப்படி எழுதுவேன், எப்படி வேணாலும் அந்த அதுவும் இந்த டூ கே கிட்ஸோடைய அந்த பல்ஸ் பிடிச்ச ஒரு பாடலாசிரியர் வந்து இப்படி வந்து இறங்கியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பிச்சில் இந்த பாட்டு கண்டிப்பாக இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சது. குறிப்பாக ஜிவி பிரகாஷ் அப்புறமா வந்து adhik ravichandran கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோரஸ் பாடிக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல, ஒரு அஞ்சு பாடகர்கள். இதெல்லாம் தாண்டி ஜிவி பிரகாஷே சொல்கிறாப்புல வந்து தொண்டை போயிடுங்க அப்படின்னு வந்து டேக் டேக் டேக்குன்னு அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு டைரக்டர் இப்போ தான் பார்க்குறாங்க வந்து. அந்த வெறித்தனமான டைரக்டருக்கான காரணம் என்னென்னா, இது ஒரு வெறித்தனமான படம், ஒரு ஃபேன் பண்ண படம், ஒரு ரசிகன் பண்ண படம், ஒரு தல தர லோக்கல் ரசிகன் வந்து அஜித்தோடைய ரசிகன் பண்ண படம் அப்படின்ற ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக நம்மளே அந்த டீசரில் பார்த்தோம், ஏகே அப்படின்னு ஒரு சவுண்டு வருது இல்லை, நிறைய பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க எஸ் ஜே சூர்யாவோட வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு. பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து adhik ravichandran அப்படியே குரலை மாற்றி அந்த ஏகேன்ற அந்த சவுண்டை கொடுத்தது இவ தான், இவர் தான். அதில் குறிப்பாக இந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டமான வரிகளாக இருந்துக்கிட்டு முழு பாடலாக இன்னைக்கு அஞ்சு அஞ்சுக்கு தெரிக்க விட போகிறது. அதான் ப்ரொமோஷன் நெருக்கத்தில் எப்படியாப்பட்ட ப்ரொமோஷனாக இருக்கும். ஏற்கனவே வந்து பெரிய ஐப்பு இந்த படத்து மேலே கொடுத்துட்டு வராங்க. திரும்பவும் சொல்லும்போது என்னன்னா, என்னடா ஜிவி பிரகாஷ் ஓஜி சம்பவம் ஓஜி சம்பவம் இவர் பாட்டுன்னு போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பார்த்தா ஜிவி பிரகாஷ் தான் இறங்கி பாடியிருக்காரு. எப்பா நான் பாடிக்கிறேங்க ஒரு பாட்டை, எனக்கு ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பாக கொடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அதுதான் அந்த ஐபிச்சில் பாடி பாடி தொண்டை போயிடும்னு சொன்னது. மேபி அடுத்த பாடல் வந்து அனிருத் பாடின பாட்டாக இருக்கும். கண்டிப்பாக டிஆர் ஒரு பாட்டு பாடியிருக்காருன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறதான், first single, second single, third single, third single அப்படி வந்து இன்னும் தெரிக்கிற மாதிரியான அந்த நெருக்கத்தில் விடுற பாட்டாக கூட இருக்கலாம் வந்து. இதில் உன் குறிப்பாக அந்த பாடல் வரிகள் ரொம்ப இதுவாக ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு ஒரு சும்மா வந்து அநேகமாக அந்த சரணம் மட்டும்தான், சரணத்திலே கொஞ்சம் தான் வந்து வந்திருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான இது எதுன்னா, நல்லவனா இவன் கெட்டவனா கதை மாறுது சாத்திக்கடா ஓஜி சம்பவம் அப்படின்ற அந்த வரிகளோடு சேர்த்து. காரணம் என்னென்னா, இப்போது எல்லாமே ட்ரெண்டிங்காக மாறி போயிருக்குதுங்க. முன்னெல்லாம் வந்து ம கவித்துவமான வரிகள் அப்படிலாம் போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இந்த ஃபேன்ஸ் எந்த மாதிரி சொல்லி கொண்டாடுவாங்க, அப்படியேப்பட்ட ஒரு வரிகளாக இன்றைக்கி துவங்கியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுவும் அஞ்சு அஞ்சுக்கு வரப்போகிற அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் எந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும், இந்த டீசரை தாண்டிய ஒரு வியூஸ் அது கொடுக்குமா? ஏன்னா இப்போ வசூலை தாண்டி எந்த அப்டேட் வந்து பயங்கர வியூஸ் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட் சிங்கிளும் மில்லியனில் அடிக்கும். அது எந்த மாதிரியான சம்பவத்தை அஜித் பண்ணியிருக்க போகிறாருன்ட்டு உங்களை மாதிரியே நானும் வந்து வெயிட்டிங்கில் இருக்கேன்.